ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலை ஓலை விழும் சத்தம் கேட்டு நான் தூங்கி எழுந்தபோது வாசலில் நின்ற அந்த இடி விழுந்த தென்னையை நான்கைந்து ஆட்களாகச் சேர்ந்து முறித்துக் கொண்டிருந்தனர். காய்ந்து நின்ற நான்கே ஓலைகளும் நீள்வாக்கில் வற்றிச் சுருங்கிக் காணப்பட்ட அந்த இரு தேங்காய்களும் வெட்டிச் சுவரோரம் இடப்பட்டிருந்தன. மேலே உயரத்தில் ஒருவர் மொட்டையாக நின்ற மரத்தில் கீழே தொங்கியமர்ந்து கோடாலியால் ஓங்கி ஓங்கி வெட்டிக் கொண்டிருந்தார். கீழே சற்றுத் தள்ளி சட்டை அணியாமல் முடியடர்ந்த வெள்ளை மார்பும் வழுக்கைத் தலையுமாக வேட்டியை மடித்துக் கையில் பற்றியபடி எங்கள் வீட்டு உரிமையாளர் நின்றிருந்தார். வெற்றிலை கறை பற்களுடன் சிரித்தபடி, அஜிமோன் எழுந்தாச்சா? கண்டிட்டில்லே எல்லாம் பீஸ் பீஸ் ஆயிட்டு. அங்கனே வெட்டி முறிச்சோண்டு வரணும் என்றார் உற்சாகமாக. மிலிட்டரியில் பணி செய்து ஓய்வு பெற்றிருந்த அவர் எப்போதாவதுதான் வீட்டுக்கு வெளியே வருவார். தெற்குக் கோவில் வழியாக எங்கள் வீட்டுக்குப் பின்னால் செல்லும் தென்னந்தோப்பு அவருடையதுதான். அங்கு இரண்டு மாதங்களுக்கு ஒருமுறை தேங்காய் பறிக்கும் போது மட்டுமே அவரை நான் பார்த்திருக்கிறேன். கீழே நின்ற வேலையாட்களை அவ்வப்பொழுது காரணமே இல்லாமற் குரல் கொடுத்து ஏசியபடி அவர் நின்றார். அவன் எந்தருடே செய்யினான்? பறிச்சொலொக்க மதி, ஜோலி நடக்கணும் என்று தமிழும் மலையாளமுமாக கலந்த அவரிடமிருந்து கட்டளைகள் பிறந்தன. என் மீது எப்பொழுதும் அன்பாக இருந்தாலும் எனக்கு அவரைக் கண்டாலே விலக்கம் தோன்றியது. என்னை அருகில் வரும்படி சைகை காட்டிவிட்டு கால்களை ஆட்டியபடி நின்றார். அடிக்கடி வேலையாட்களிடம் ஆவசியமில்லாததெல்லாம் என் பின்னாடி பரம்புல போட்டு எரிக்கணும் மனசிலாச்சா என்றார். உயரே அந்த தென்னையின் தலை உச்சியில் இருந்து இரு கயிறுகள் கட்டப்பட்டு அதை கீழே நின்ற இருவர் சாய்த்து இழுத்தபடி நின்றனர். மேலே இருந்தவர் வெட்ட வெட்ட இவர்களும் வலுக்கூட்டி ஒரே தளத்தில் விட்டு விட்டு இழுத்தனர். சட்டென்று ஒரு கணத்தில் மேலே மரம் முறிபடும் சத்தம் கேட்டது. கடக் கடக் என அவ்வளவு உயரத்தில் இருந்து துல்லியமாக அதை என் முதுகெலும்பில் சொடுக்கியதைப் போல உணர்ந்தேன். கீழே என் கொய்யா மர வீட்டில் விழுந்துவிடுமோ என்று நான் அஞ்சியபடி பார்த்து நிற்க உயரத்தில் அது உடைந்தது. கயிற்றை இழுத்தவர்கள் சலசலத்தபடி ஓடி விலக ஒரு சருகை போல அது மெல்ல சப்தமின்றி காற்றில் பறந்து வந்து பேரொலியுடன் முற்றத்துத் தரையில் மோதியது. இடி போல எழுந்த அந்த சத்தத்தில் என்னையறியாமல் நான் கதறி அலறிவிட்டேன். உரிமையாளர் கண்களை கேலியாக சுருக்கி மோன் வேடியாச்சோ என்றார். அவர் முகத்தில் ஒரு குரூர மகிழ்ச்சி தென்பட்டது. தென்னையின் மண்டை விழுந்த இடம் மண்ணில் ராட்சச ஒரு நகம் கீறியது போல பதிந்திருக்க அதன் அருகே சற்று உருண்டு சென்றிருந்தது. கைகள் வெட்டப்பட்ட ஒரு பிண்டம் எழ முடியாது கிடந்ததைப் போல தோன்றியது. அப்பால் நிஷா மாமி புருவங்கள் நெறிய ஏதோ வலி கொண்டது போல முகத்தை வைத்தபடி சற்று நேரம் அவர் வீட்டின் வாசலில் நின்று பார்த்துவிட்டு உள்ளே சென்று விட்டார். வீட்டு உரிமையாளரின் அருகே நின்ற என்னை அவர் அப்பொழுது பார்த்ததாக காட்டிக் கொள்ளவில்லை.
முடியற்ற கரிய உடலில் வேர்வைத் துளிகள் துளிர்ந்து வழிய அவர்கள் வேலை செய்தார்கள். அவர்களில் சற்று வயதான ஒருவர் தன் வளைந்த அரிவாளால் தென்னையின் மட்டைக்கு நடுவே கீறி, வெள்ளையாக கை முஷ்டி அளவு இருந்த ஒரு பகுதியை வெட்டி ஒரு ஓலைத் துண்ணையில் எடுத்து வந்து எனக்கு அளித்தார். பிள்ளே, சாப்பிட்டு பாரும், தேன் போல இனிக்கும் என்றார் சிரித்தபடி. நான் அதை வாங்கிக் கடித்தேன். உண்மையில் கரும்பைப் போல இனிமையாகத்தான் அதன் சாறு எழுந்து என் வாயின் ஓரங்களில் வழிந்தது. இனிப்பின் திகட்டலில் நான் அண்ணாந்து வாயை உறிஞ்சி கண்ணை மூடி தலையை உலுக்கிக் கொண்டேன். கண் திறந்தபோது எதிரே தூய வெண் பற்களுடன் நகைத்தபடி அவர் நின்றிருந்தார். எப்படி, கொள்ளாமா என்றார் நான் பாப்புவிடம் கேட்கும் அதே பாவனையில். நான் அவரிடம் ஒன்றும் சொல்லவில்லை. தலையை மட்டும் இடம் வலமாக ஆட்டினேன். ஒரு மரத்துக்கு ஒண்ணுதான், வெட்டும்போ மட்டும்தான் கிடைக்கும் என்றார் அவர். அதற்குள் வீட்டு உரிமையாளர் அவரை ஏசத் துவங்க அவர் மீண்டும் சென்று வேலையில் இறங்கினார். அழுது கொண்டிருந்த பாப்புவை இடுப்பில் தூக்கியபடி மதியம் அம்மா சற்று நேரம் வந்து பார்த்து நின்றார். அம்மாவை கண்டதும் வீட்டு உரிமையாளர் வேட்டியை தழைய விட்டு கொண்டு முகமன் கூறினார். அழும் பாப்புவை சமாதானம் செய்யும் முயற்சியில் அம்மா அரைமனதாக புன்னகைத்தார். என்னை கவனமாக நிற்க வைத்துக் கொள்ளுமாறு அவரிடம் சொல்லிவிட்டு அங்கிருந்து உள்ளே சென்றார். உள்ளிருந்து வேணான்னு சொல்லு என்று பாப்புவின் வீறிடல் மட்டும் கேட்டபடி இருந்தது. எல்லா ஞாயிற்றுக்கிழமைகளைப் போலவும் அப்பா தன் வாசிப்பறையில் இருந்து நகராமல் ரஷ்யாவைப் பற்றிய தனது நாவலை எழுதிக் கொண்டிருந்தார். அன்று மாலைக்குள் அவர்கள் மரத்தை பல துண்டுகளாக வெட்டி அடுக்கிவிட்டனர். கண்ணெட்டும் தொலைவு வரை அதனை உயரமாக எழுந்து நின்றிருந்த அந்த மரம் எப்படி கைகளால் எண்ணிடக் கூடிய முடிகிற சிறு சிறு துண்டுகளாக மாறிப்போனது என்று எனக்கு புரியவில்லை. எப்படி அந்த துண்டுகளை சேர்த்து அடுக்கினாலும் மீண்டும் அந்த பழைய உயர மரத்தை அடைய முடியாது என்று தோன்றியது. அந்தியில் வீட்டு உரிமையாளர் சென்றதும் பீடி பிடித்தபடி சுற்றி அமர்ந்திருந்த அந்த வேலையாட்கள் ஏதோ சிந்தனையில் ஆழ்ந்தது போல ஒன்றும் பேசிக்கொள்ளவில்லை. வாசலில் நின்ற தென்னையை முறிந்த சில நாட்களுக்கு குட்டனை காணவில்லை. மரம் முறிந்த அந்த சத்தமும் சந்தடியும் அவனை விரட்டி விட்டிருக்கலாம் என்றனர். வழக்கமாக ஒன்றிரண்டு நாட்கள் இப்படி ஓடிச் சென்றாலும் மூன்றாம் நாள் நிஷா மாமியை தேடி வீட்டுக்கு வந்து விடுவான். அதுவும் பாப்புவை அவன் பார்த்து கொள்ளத் தொடங்கியதிலிருந்து அவன் வெளியில் செல்லும் செல்வது மிகவும் அரிதாகத்தான். குட்டன் சென்ற சில நாட்களிலேயே நிஷா மாமி மிகவும் சோர்வுடன் இருந்தார். வழக்கமாக காலையும் மாலையும் உற்சாகமாக கேட்கும் அவரது கோழி பாப்பாப்பா என்ற அழைப்பு இப்பொழுது அதிகம் கேட்கவில்லை. நெடுநேரம் வாசலோரத்தில் அந்தரத்தில் வெறித்து பார்த்து அவர் நின்றிருப்பதைக் கண்டேன். மரம் முறிந்து அந்த இடம் காலியாக கிடந்ததால் நான் சில நாட்கள் என் கொய்யாமர வீட்டுக்கு செல்வதை தவிர்த்தேன். பின் ஒரு நாள் இரவு அம்மா வாசற்படியில் வைத்து இருளில் என்னை மடியில் கிடத்தி என் தலைமுடியை கோதியபடி நெடுநேரம் அமர்ந்துவிட்டு தாழ்ந்த குரலில் சொன்னார், அஜி, குட்டன் இறந்து போச்சுடா.
நான் புரியாமல் அவரைப் பார்த்தேன். அவர் முகம் தெளிவாகத் தெரியவில்லை. ஆனால் குரலில் சிறு அடைப்பைத் துல்லியமாகக் கேட்டேன். அதுக்கு வயசாயிடுச்சில்ல. அதான் வெளியில போனப்போ மத்த நாயெல்லாம் சேர்த்து அத கடிச்சு போட்டுருச்சு. அவன நிஷா மாமா தான் எங்கிருந்தோ கண்டுபிடிச்சு கொண்டு வந்து ஓனர் வீட்டு தொழுவத்துல போட்டிருந்தாங்க. ஏதோ மருந்தெல்லாம் போட்டுப் பாத்தாங்க. ஆனால் அது சுத்தமா சாப்பிடறத நிறுத்திடுச்சு. ஒரு சத்தம் கூட போடல. அதுவா செத்துப் போச்சு என்று நினைத்தினார். இருளில் மூச்சில் சிறு நடுக்கம் விசும்பலாக ஒலித்தது. பல நாட்கள் அம்மா தான் குட்டனுக்கு உணவு வைத்திருந்தார். எனக்கு அந்த இரவின் அமைதியில் அவையெல்லாம் உண்மையாக நடக்கிறதா என்று குழப்பமாக இருந்தது. அப்படி கண்முன் திரிந்த குட்டன் சட்டென்று ஒரு நாள் மறைந்து விடுமா? நிஷா மாமி அதான் கவலையா இருக்காங்களா என்றேன் மடியில் படுத்தபடி. ஆமா, என்கிட்ட சொல்றபோதே அழுதுட்டாங்க. நீ பாப்புக்கிட்ட சொல்லக்கூடாது சரியா? அவ கேட்டா சொல்லு குட்டன் எங்கேயோ ஓடிப் போயிட்டான்னு, திரும்ப வந்துருவான்னு என்ன? ஊ ஊ ஊ. சற்று நேரம் அமைதிக்குப் பின், சரி ஒன்னும் நினைச்சுக்காம போய் படுறா செல்லம், அம்மாவோட கண்ணில்ல என்று என்னை எழுப்பி இறுக அணைத்து முத்தமிட்டார். இருளில் அம்மாவின் உடல் ஈரமும் தங்கச் சங்கிலியின் குளிர்ச்சியும் இதமான நெஞ்சில் பதிந்தன. ஆனால் நாங்கள் நினைத்ததைப் போல பாப்புவுக்கு அது பெரிய விஷயமாக இருக்கவில்லை. குட்டன் ஓடிப்போயிட்டான் என்பதை அவள் இயல்பாக ஏற்றுக்கொண்டாள். குட்டன் ஓடிப்போச்சு, காக்கா காணாம போச்சு, எலி செத்துப் போச்சு என எல்லாவற்றையும் அவள் ஒரே போல ஒரு சிறிய ஆர்வத்துடன் கன்றாள் என்று தோன்றியது. அவள் உலகில் காணாமல் போன ஒவ்வொன்றும் பதில் புதிய ஒன்று தோன்றியது. செத்துப்போனவையெல்லாம் மேலும் அழகாக மீண்டும் பிறந்தன. தீர்பவை அனைத்தும் ஓயாது நிரப்பப்பட்டன. விடுமுறை நாட்கள் முடிவுக்கு வரும் பொழுது கோடை மேலும் மிகவும் அடர்த்தியானதாக தோன்றியது. தோட்டத்தில் அலைந்த போதெல்லாம் எப்பொழுதும் தாகமாக உணர்ந்தேன். ஊருக்குள் அம்மை பரவுவதாக சொன்னதால் பாப்புவை அம்மா இப்பொழுதெல்லாம் வெளியில் விளையாட விடுவதில்லை. மதிய வேளைகளில் நான் வாசலில் நின்ற குரோட்டன்ஸ் செடியின் கீழ் அமர்ந்து கொண்டேன். வெயில் உச்சம் பெறும்போது குறுக்கும் அதன் நிழலின் கீழ் மேலும் உடலை குறுக்கி தூரத்துச் செடிகளின் இலைகளை கண்கள் கூச வெயிலில் பார்த்து இறங்குவதை பார்த்தபடி அங்கிருப்பேன். அருகில் என்னுடைய இளஞ்சிவப்பு கிரீட்டிங் கார்டும் துணையிருக்கும். அதை கொண்டு செல்லும் இடங்களெல்லாம் எனது சிறிய வீடாயின. மாலையானதும் வெதுவெதுப்பான மண்ணை அளாவுவது எனக்கு பிடித்தது. காய்ச்சல் கொண்ட உடலைப் போல இருந்தது அதன் வறுபட்ட வாசம். ஆடையற்று அதில் படுத்தபோது அது உடலில் ஊர்வது போல தோன்றும். ஒவ்வொரு மணல் துகளும் உடலை உள்வாங்கி அணைத்துக் கொள்வதைப் போல நரநரவென்று அதன் இறுக்கமும் நெகிழ்வும். கைகளால் வாரிப் பற்றி அதை நெஞ்சில் இட்டுக் கொள்வேன். மூச்சின் தாளத்தில் கனமாக நின்று பின் மெல்ல உலர்ந்து சரியும்.
கோடையின் கடைசி நாள் நான் மீண்டும் கொய்யா மரத்தில் ஏறினேன். சருமம் போலத் தோன்றும் அதன் அடிமரத்தில் உடல் சேர்த்துப் பற்றி ஏறி நான் மூன்றாவது கொப்பில் சென்றமர்ந்தேன். சுற்றிலும் எங்கள் தோட்டமும் நிஷா மாமியின் வீடும் ஒரே பார்வையில் தெரிந்தது. அந்தக் காட்சியை, அதன் கம்பீரத்தை எப்படி நான் மறந்தேன்? மீண்டும் ஒரு ராஜாவைப் போல அன்று நான் உணர்ந்தேன். அன்று மாலை இருள் சாயும் வரை அங்கேயே அமர்ந்திருந்தேன். எதிர்பாராத ஒரு கணத்தில் இரவு பேரிரைச்சலுடன் மழை தொடங்கியது. நள்ளிரவு விழித்துக் கொண்ட நான் ஓட்டுக் கூரையின் மணலை அள்ளிக் கொட்டுவது போல இடைவிடாது ஒலித்த அந்தச் சத்தத்தைக் கேட்டுப் படுத்திருந்தேன். சன்னல்கள் இல்லாத எங்கள் படுக்கையறையிலிருந்து நான் ஒலியை மட்டுமே கேட்க முடியும். கூரையின் மடிப்புகளில் மழைநீர் பெருக்கெடுத்து சிறு அருவி போல மண்ணில் குதித்து விழுவது கேட்டது. மழையின் வாசம் வெக்கையாக அறையை நிறைத்து மூச்சு முட்டச் செய்தது. அம்மா அப்பா இருவரும் அப்பொழுது நன்றாக உறங்கிவிட்டிருந்தனர். மெல்ல அவர்களை எழுப்பாமல் நடந்து சென்று வரவேற்பறை ஜன்னல் வழியாக முற்றத்தை எட்டிப் பார்க்க முயன்றேன். எங்கள் வீட்டு ஜன்னல்களின் சாரம் அகலமாக ஓராள் அமர்வதைப் போல அமைந்திருக்கும். என் உயரத்திற்கு ஒரு அடி மேல் மேற்பாதி மட்டும் திறந்திருந்த ஜன்னலிலிருந்து சிறு சிறு ஊசிமுனைத் துளிகள் குளிர்ச்சியாக முகத்தில் தெளித்தன. உடல் புல்லரிக்க நான் கைகளை ஊன்றி சாரத்தைப் பற்றி ஏறி நின்று இருளில் மழையை எட்டிப் பார்த்தேன். முற்றத்தில் எரிந்த சிறிய மின் விளக்கில் செம்பருத்திச் செடி மட்டும் மழையில் நனைவது தெரிந்தது. மேலிருந்து ஒரே சீராக கனமாகப் பெய்திறங்கிய மழையில் அதன் கிளைகள் தாழ்ந்து படிந்திருக்க மீள மீள அது ஆமாம் ஆமாம் என தலை அசைப்பதைப் போலவோ அல்லது வேண்டாம் வேண்டாம் என்று மறுப்பதைப் போலவோ தோன்றியது. அவ்வப்பொழுது இடியில்லாமல் வெட்டிய மின்னல் ஒளியில் தோட்டம் கணம் கணமாகத் தோன்றி மறைந்தது. அதன் ஒவ்வொரு பாகமாக அடுத்து வரும் மின்னலைக் காத்திருந்து பார்த்துப் பார்த்துத் தொகுத்துக் கொண்டேன். கடைசியாக கொய்யா மரத்தை எட்டியபொழுது சட்டென்று ஏதோ திடுக்கிடல். அதன் உச்சிக்கிளையில் மிசிறுகளின் கூடு மழையிலும் காற்றிலும் முன்னும் பின்னும் ஆடிக்கொண்டிருந்தது. முகமெல்லாம் நனைந்தபடி உடல் நடுங்க அந்தக் குளிர்மழையைப் பார்த்தபடி தனியே இரவு வெகுநேரம் நின்றிருந்தேன். மறுநாள் காலை விழித்தவுடன் முதல் எண்ணமாக எழுந்தது அந்த இளஞ்சிவப்பு கிரீட்டிங் கார்டுதான். தேடுவதற்கு முன்பே அது எங்கோ தொலைந்துவிட்டது என்பதை ஆழமாக உணர்ந்தேன். ஆனாலும் வீடெங்கும் அதை தேடித் தேடி சுற்றி வந்தேன். முந்தைய நாள் இரவு ஆரம்பித்த மழை அன்று காலை ஏழு மணி வரை கடுமையாகப் பெய்தது. சற்று ஓய்ந்திருந்தது. மழைக்குள்ளே மழையொன்று பெய்து முடிந்ததைப் போல. நான் எழுந்தபோது காலையில் ஒன்பது மணியென்றாலும் அப்பொழுதுதான் விடிவது போல தோன்றியது. வெளியில் முந்தைய இரவின் உக்கிரம் தணிந்து செடிகள் அனைத்திலும் உற்சாகமாக நீராடின. தரையில் தெளித்த நீராக கண்ணாடி போல் ஒழுகத் தொடங்கியிருந்தது. ஆனால் நான் நாள் முழுக்க பதற்றமாகவே இருந்தேன். மீண்டும் மீண்டும் ஒரே இடங்களில் தேடிச் சென்றேன். எங்க போயிடும் அஜி, இங்கதான் எங்காவது கிடக்கும், பார்த்துக்கலாம் என்றார் அம்மா. இல்லம்மா, அதை காணோம், எங்க தேடியும் காணோம் என்று சினுங்கியபடி நான் வீடெங்கும் சுற்றி வந்தேன். ச சிறிது நேரம் ஓய்ந்திருந்தாலும் சட்டென்று தூக்கி வாரி போட்டது போல அது நினைவெழ கால் போன போக்கில் கண்களை அலையவிட்டபடி நடந்தேன். பலமுறை என் கரும்பச்சை நிற சூட்கேஸை திறந்து மேல் மூடியில் ஒவ்வொரு அறையாக தேடினேன். கீழறையில் குவிந்து வைத்த கப்பல்களை கைவிட்டு துழாவினேன். பின் ஒரு கட்டத்தில் மொத்தமாக அவ அவற்றை கொட்டி கவிழ்த்து தேடினேன். வீட்டின் முகப்பறை முழுவதும் கப்பல்கள் இறைந்து கிடக்க இளஞ்சிவப்பு கிரீட்டிங் கார்டு மட்டும் கிடைக்கவில்லை. அன்று காலை முதலே கதகதப்பாக இருந்த எனக்கு மாலை காய்ச்சல் முற்றியது. இரவெல்லாம் குளிரில் நடுங்கியபடி படுத்திருந்த அம்மா அப்பப்பொழுது வெந்நீர் காய்ச்சி தந்தபடி இருந்தார். அடுப்பின் கரிச்சுவையுடன் அந்த நீர் தொண்டையில் இதமாக இறங்க நான் மழையை கேட்டபடி படுத்து கிடந்தேன். இரவு கொடுங்கனவுகள் தோன்றின. காலியான ஒரு சிறு இருட்டறையில் நான் மாட்டிக்கொண்டது போல. அங்கே என்னுடன் யாரோ இருந்து கொண்டிருப்பது போல. அவரது பார்வை என் மீது இருப்பதை உணர்ந்தேன். மூச்சொலியை கூட தெளிவாக கேட்க முடிந்தது. மறுநாளும் மழை விடாமல் தொடர்ந்தது. அம்மா இல்லாத போது அப்பா விடுப்பெடுத்து என் அருகில் இருந்து பார்த்து கொண்டார். பகலில் இடையில் விழித்து கொண்ட போது நான் வாசிப்பறையில் எழுதி கொண்டிருக்கும் என் அப்பாவின் அருகில் சென்று நின்றேன். அவர் திரும்பி என்னை பார்த்து, என்னடா தூக்கம் வரலையா என்று அணைத்து கொண்டார். சரி, இங்க அப்பா கூட உக்காந்துக்கோ என்று அங்கேயே மேசை மீது அமரச் செய்தார். அப்பொழுது நான் அவர் எழுதி கொண்டிருக்கும் பகுதியை குறித்து பேசலானார். மாலை அம்மா வீடு வந்ததும் என்னை கொல்லைப்புறம் அழைத்துச் சென்று வெந்நீரால் துணியை முக்கி பிழிந்து உடலெங்கும் துவட்டி விட்டார். இரண்டு நாட்களாக விடாமல் பெய்த மழை அப்பொழுதுதான் ஓய்ந்திருந்தது. கொல்லையில் பெரிய அம்மிக்கல் அருகே நிறுத்தி அவர் என்னை துவட்டி கொண்டிருக்கையில் தொலைவில் அதை கேட்டேன். மெல்லிய கிழிபடும் ஒலியாக. ஆடையில்லாமல் நின்ற நான் அது கேட்ட திசையை நோக்கி ஓடினேன். அம்மா, கிரீட்டிங் கார்டு, கிரீட்டிங் கார்டு என்று கத்தியபடி தோட்டத்தை சுற்றி வந்தேன். கொய்யா மரத்தின் அருகில்தான் அந்த ஓசை கேட்டது. பின்னால் அஜி, மழையில் நனையாதே என்றது அம்மாவின் குரல். நெஞ்சு படபடக்க கால்கள் மழை நீரிலும் சேற்றிலும் வழுக்கித் துவழ நான் மரத்தைச் சுற்றி தேடினேன். சற்றென்று அது மரத்தை ஒட்டிய நிஷாமாமி வீட்டு மதிலின் மறுபுறம் கேட்பதாக தோன்றியது. நுழைவாயில் ஏறி கடந்து மறுபுறம் சென்று பார்த்தபோது தொலைவில் கோழிக்கூட்டின் பின்னால் சேற்றில் அதை கண்டேன். மழையில் நிறம் வெளிரி திறந்து கிடந்த அதிலிருந்து நடுக்கத்துடன் இசை எழுந்தது.
நெஞ்சதிர எனக்குள் இருந்த ஒரு கேவல் எழுந்தது. பொங்கி எழுந்த விழிநீர் கண்களை மறைக்க பதறியபடி ஓடிச் சென்று அதை கையில் எடுத்தேன். அதன் குரல் மிக மிக சன்னமாக ஒலித்தது. பதற்றத்துடன் அருகில் தேடி ஒரு காய்ந்த பலா இலையை எடுத்து அதை இடையில் சொருகிவிட்டு தன்னிச்சையாக அப்பாவின் அறையை நோக்கி ஓடினேன். அழுகி அழுகையில் பிதற்றிய என் குரல் அப்பொழுது எனக்கே வினோதமாக ஒலித்தது. என்னடா, என்ன அஜி என்று சேற்று கால்களுடன் உள்ளே வந்த என்னை கையில் எடுத்துக் கொண்டார். அவரிடம் நான் தேம்பியபடி சொல்லி அழுதேன். இரண்டு நாளா மழையில இருந்திருக்குப்பா, மழையிலேயே நனைஞ்சுக்கிட்டே இருந்திருக்குப்பா. இடையிடையே அழுகையில் தொண்டையை பிடித்து கொள்ள நிறுத்தி மூச்சை உள்ளே இழுத்து தொடர்ந்தேன். பேட்டரி எல்லாம் போயிடுச்சு, இனிமே இது எங்கேயும் கிடைக்காது என்றபோது உள்ளிருந்து ஏதோ உடைந்ததைப் போல உடலை உலுக்கிக் கொண்டு அழுகை வெடித்தது. கண்களிலும் மூக்கிலும் நீர் வழிய நான் கைகளை முறுக்கி உதட்டை கடித்து கொண்டேன். அப்பா என்னை மார்பில் அணைத்து, ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல, அப்பாவோட உசிரில்ல கண்ணில்ல ஒண்ணுல்ல என்று மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருந்தார். என் கழுத்து நரம்புகள் இழுபட்டு இழுபட்டு வலித்தன. வார்த்தைகள் இன்றி வெறும் ஒலியாக மாறிவிட்ட அழுகையில் உடல் விம்மி விம்மி அடங்கியது. ஒன்றும் வேண்டாம், எனக்கு இனி எதுவும் வேண்டாம் என்று அதட்டியது உள்ளம். அப்பா என்னை மார்போடு இறுக அணைத்துக் கொண்டிருந்தார். வெகு நேரத்திற்கு பின் என் அழுகை கொஞ்சம் கொஞ்சமாக தேம்பலாகி அடங்கியது. கண்ணீர்கள் வற்றி உலர்ந்த பின் உடல் விக்கல் வந்ததை அவ்வப்போது தூக்கி வாரி போட்டது. முகத்தில் கண்ணீரின் தடம் தோலின் மீது ஒரு படலம் போல படிந்திருந்தது. அப்பா என்னை மடியில் வைத்து மார்போடு சேர்த்து அணைத்து மெல்ல முன்னும் பின்னும் ஆட்டிக் கொண்டிருந்தார். மேசை மீது இருந்த கிரீட்டிங் கார்டை பார்த்தபோது எனக்கு மீண்டும் உள்ளே எதையோ பிழிவதைப் போல தோன்றி கண்கள் நிறைத்து தொண்டையை அடைத்தது. உடைந்த குரலில், அப்பா இனிமே என்னப்பா பண்றது, பேட்டரி தீர்ந்து போச்சேப்பா என்றேன். இனிமே ஒன்னும் பண்ண முடியாது அஜி, அது முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இப்ப என்ன? ம் அது இருந்த வரையும் எவ்வளோ சந்தோஷமா இருந்தேன், அதானே முக்கியம். சற்று நேர அமைதிக்கு பின் தொடர்ந்தார். எவ்வளோ மூடி வச்சாலும் அதோட பேட்டரி தீர்ந்துகிட்டே தான் இருக்கும். அப்படி தீராத பேட்டரின்னு ஒன்றும் உலகத்துல உண்டா? நீ சயின்ஸ் ப தெரிஞ்சவன் தானே? நான் அமைதியாய் இருந்தேன். அப்பா என்னை மேலும் மடியில் ஏற்றி அமர வைத்தார். பின் என் முகத்தை திருப்பி, இங்க பாரு, அப்பா உனக்கு வேற ஒரு கிரீட்டிங் கார்டு வாங்கி தரேன். ஆனா நீ இந்த மாதிரி அழுதா அப்பாவுக்கு கஷ்டமா இருக்கும்ல? அப்படி எல்லாரையும் நாம கஷ்டப்படுத்தலாமா? நமக்கு பிடிச்சவங்கள, நம்மள பிடிச்சவங்கள. நான் மெல்ல இல்லை என்று தலையாட்டினேன். ஆடையற்ற என் உடலை, மார்பை, கை கால்களை அவரது வெண்மையான பெரிய கைகளால் தொட்டு வருடியபடி, நீ இப்ப வளர்ந்துட்ட, பெரிய பையன் மாதிரி தானே இனிமே நீ நடந்துக்கணும், அதானே அப்பாவுக்கு பெருமை. ம் ம் இனிமே இப்படி சின்ன விஷயத்துக்கெல்லாம் அழுவியா? இதுதான் இல்லை, வாழ்க்கையில எல்லாம் சின்ன எல்லாமே சின்ன விஷயம்தான்.
நான் அழல. அப்ப சிரி பாப்போம். நான் மெல்ல புன்னகைத்தேன். நெடுநேரம் அழுது அடங்கியிருந்த என் நெஞ்சு அப்பொழுது லேசாக மிதப்பது போல இருந்தது. சரி போ, உங்க அம்மாவை சமாதானப்படுத்து, அவ பயந்துட்டு இருக்க போறா. போய் ஜாலியா விளையாடு என்ன? நான் அப்பாவின் அறையில் இருந்த அந்த கிரீட்டிங் கார்டை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தேன். கப்பல்கள் இறைந்து கிடந்த அந்த வரவேற்பறையின் நடுவில் வைத்து அதை கடைசி முறையாக பிரித்தேன். உலோகத் தகடுகளுக்கு இடையே சொருகியிருந்த அந்த பலா இலையை எடுத்தபோது அது மீண்டும் மெல்லிய குரலில் பாட ஆரம்பித்தது. நடுங்கியபடி விட்டு விட்டு அபசுரமாக பாடி அது சற்று நேரத்தில் ஒரே ஸ்வரத்தில் சென்று கீ என்று ஒலித்தபடி நீண்டது. அதன் அட்டையின் மேல் தாளை விலக்கியபோது உள்ளே கண்ணாடி போல ஒரு பிளாஸ்டிக் திரை மெல்ல அதிர்ந்தபடி இருந்தது. என் சுட்டு விரலால் மிக லேசாக அதை தொடவும் ஓசை நிலைத்தது. அந்த மழை காலத்திலும் ஊருக்குள் வெள்ளம் வந்தது. சென்ற வருடம் போல இல்லை என்றாலும் மழை கடுமையென்றுதான் சொல்ல வேண்டும். கிணறுகள் மீண்டும் பொங்கி கைகளால் மெல்லுமளவு மேலெழுந்து வந்தன. ஆனால் இந்த முறை நான் என் கப்பல்களை விடவில்லை. ஒரு மாத மழைக்குப் பின் தெருவுக்கும் வீடுகளுக்கும் எல்லாம் கழுவுவது போல சுத்தமாக மாறின. மேல் தோல் வழுண்டு சென்றது போல மென்மையான மண் குழந்தையின் சருமம் போல ஊரெங்கும் விதிர்ந்தது. சில பெருமரங்கள் சரிந்தாலும் ஊரில் எல்லாம் நன்றாகவே இருந்தன. மிசிறுகளின் கூடுகள் கூட பத்திரமாக இருந்தன. ஊர் மக்களும் உற்சாகமாக. அந்த வருடம் முதல் என்னை தக்கலையில் இந்து வித்யாலயம் என்ற பெயர் பெரிய பள்ளியில் கொண்டு சேர்த்தனர். என் வாழ் பள்ளி வாழ்க்கையில் பிரச்சனைகள் அங்கும் தொடர்ந்தாலும் அங்கு அபினேஷ், அஜய்குமார், ஷர்மா என நல்ல நண்பர்கள் கிடைத்தனர். மேலும் சில மாதங்களிலேயே நாங்கள் பத்மநாபபுரத்தில் இருந்து நாகர்கோயிலை ஒட்டிய பார்வதிபுரத்தில் எங்கள் புதிய வீட்டுக்கு குடிபுகப் போவதாக அப்பா சொன்னார். ஒரு ஞாயிற்றுக்கிழமை குடும்பத்தோடு சென்று புதிய வீட்டை கண்டு வந்தோம். பத்மநாபபுரத்தில் வடக்கிலும் வடகிழக்கிலும் வளைந்து நின்ற வேளிமலை அங்கேயும் சுற்றி வந்து மேற்கி மேற்கிலிருந்து கிழக்கு வரை சுற்றி எழுந்து நின்றது. மழைக்காத்தும் சுண்ணாம்பு வாசமும் குளிர்ந்த நிலத்தடி நீரையும் அருந்தி திரும்பி வந்தபோது எனக்குள் புதிய வீட்டை பற்றிய கற்பனைகள் வளரத் தொடங்கின. சாமான்களை ஏற்றிக்கொண்டு விடை பெறும்போது முழுக்க பாப்புவை கையிலே வைத்திருந்த நிஷா மாமி புறப்படும் போது அவளை குனிந்து காருக்குள் இருந்த அம்மாவிடம் கையளி கையளித்துவிட்டு போயிட்டு வா மோனே என்று முதல் முதலாக என் கன்னத்தில் முத்தம் கொடுத்தார். பின்னால் நிஷா அக்கா அதை பார்த்து வெக்கத்தோடு புன்னகைப்பது தெரிந்தது. கோட்டை மதில்களை கடந்து காரில் சென்றபோது இனி அந்த ஊரை வாழ்நாள் முழுக்க அந்நியமாகவும் அணுக்கமாகவும் ஒரு சேர உணரப்போகிறோம் என அப்பொழுது தெரியவில்லை. கிளம்பும் முன் என் ஆயிரத்தி முன்னூத்தி பதினான்கு கப்பல்களையும் என்ன செய்வது என்று அம்மா கேட்டார்.
பெயிண்டிங்ஸ் மட்டும் போதும்மா, அதெல்லாம் வேண்டாம் என்று நான் பதிலளித்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக பத்மநாபபுரம் எங்களுக்கு தொலைதூரத்து இனிய நினைவுகளாக மாறியது. தெற்குக் கோவிலில் நான் அன்று ஒருமுறை கண்ட அந்த ஓவியத்தின் கண்கள் மட்டும் என் கனவுகளில் வந்தது. ஆயிரத்து முந்நூற்றுப்பதினான்கு கப்பல்கள் நிறைவு.